குமரியை உலுக்கிய மைலோடு கொலை. திமுக பிரமுகர் நாகை நீதிமன்றத்தில் சரண். கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை அருகே உள்ள மைலோடு தேவாலய பாதிரியார் அலுவலகத்தில் கடந்த இருபதாம் தேதி சேவியர் குமார் என்பவர் அடித்து கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் தக்கலை ஒன்றிய திமுக செயலாளர் ரமேஷ் பாபு, ஆலய பங்கு பணியாளர் ராபின்சன் உட்பட பதினைந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதில் ஏற்கனவே ஆலய பங்கு பேரவை துணைத் தலைவர் ஜஸ்டஸ் ரோ வின்சென்ட் ஆகியோரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து ஆலய பாதிரியார் ராபின்சன் திருச்செந்தூர் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இதற்கிடையில் நீதிமன்றத்தில் சரண் அடைந்த பாதிரியார் ராபின்சனை காவலில் எடுத்து விசாரணை நடத்த போலீசார் தீர்மானித்து இதற்காக இரணியல் நீதிமன்றத்தில் நேற்று மனு தாக்கல் செய்தனர். ஐந்து நாட்கள் ராபின்சனை விசாரிக்க அனுமதி கேட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இதற்கிடையில் சேவியர் குமார் கொலை வழக்கு தொடர்பாக விபின் என்பவரை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் இன்று வழக்கின் முதல் எதிரியாக குற்றம் சாட்டப்பட்ட வழக்கறிஞர் ரமேஷ் பாபு என்பவர் இன்று நாகை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். அவரையும் உடனடியாக போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் தலைமறைவாக உள்ள மற்றவர்களையும் தீவிரமாக தேடுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.